இப்போ இன்னொன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? பயன்பாட்டுல இல்லாம வைக்கிறது கூட தப்புன்னு சொல்ட்டு.
ஆமா.
அப்படி பார்க்க போனா சில பேர் வந்து இந்த குட்டி குட்டி வெள்ளியில பாத்திரங்க, கிண்ணங்கள்லாம் குடுத்துருவாங்க. நெறைய அம்மாங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த டப்பா கட்டி பீரோ லாக்கர்ல வச்சுருவாங்க. அப்ப அதெல்லாம் என்ன பண்றது?
அதெல்லாம் அவ்வளவுதான். அதெல்லாம் உருவம் இல்லாதது. வெறும் கிண்ணம் தட்டுங்க தானே, அதுக்கு பேச்சு கிடையாது. இறைவனோட நாமத்தோட இறைவனோட உருவத்தோட இருக்கிறத அப்படியே அடைச்சு வைக்கிறது தோஷத்தை தரும்.
ஓகே.
நீங்க வெள்ளிக்கு பேசுறீங்க. ஒரு பெண் ஒரு புடவை வாங்கி 90 நாள் கட்டாம 9 நாள் கட்டாம ஒரு புடவை பீரோல இருந்தாலும் அதுவும் தோஷம். வஸ்திர தோஷம். சரியான நேரத்துக்கு மானபங்கமோ அல்லது வதந்தி மூலியமா ஒரு அவப்பேரையும் அவ சந்திப்பா.
ஓ!
ஆமா. எல்லா விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு. புடவைகள்ல இருக்கு, இந்த சாமி இதுல இருக்கு, தாய் வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய சீரு அதுன்னு ஒரு விஷயங்கள் இருக்கு. எதை எதை எத்தனை நாளுக்குள்ள பயன்படுத்திடணும். இப்ப கர்ப்பவதி இருக்கானா புது புடவையே கட்டக்கூடாது. அவர் சீமந்தம்னு உட்காரும் போதுதான் புது புடவை கட்டிட்டு உட்காரணும். கர்ப்பம் தரிச்ச நாள்ல இருந்து புது புடவை கட்ட மாட்டாங்க. வேற ஒருத்தர் ஒரு புடவைய சும்மா ஒரு சுத்து சுத்திட்டு கழட்டி கொடுப்பாங்க, அவங்க கட்டுவாங்க. புதுசு கட்டினா அந்த குழந்தைக்கும் தாய்க்கும் வந்து சுவாச பிரச்சனை ஏற்படுத்தி கொடுத்துரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன புதுசா ஒரு இதை கிளப்பி விடுறியான்னு. இதெல்லாம் சாஸ்திரம். எங்க அம்மா பாட்டிங்களை போய் கேட்டு பாருங்க, கர்ப்பவதி புது புடவை கட்டலாமான்னு கேளுங்க, கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வெறும் அந்த சீமந்த நாளப்ப மாலை போடக்கூடிய நாள் அப்பதான் தாய் வீட்டு சீராக கொடுக்கக்கூடிய ஒரு புடவையை கட்டிட்டு வந்து உட்காருவாங்க. இதுதான் விஷயம்.